எல்லாம் கேட்டது சிம்ரன் நீங்கள்மா எப்படி, ஏன்ப்பா நாங்கள் நடிக்கக்கூடாதாப்பா சிம்ரன் மேடத்தோட?
சசிகுமாரோட டூரிஸ்ட் ஃபேமிலி வர்ற மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துல சசிகுமாருக்கு ஜோடியா சிம்ரன் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த படத்தோட ஆடியோ ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்ல அவர் கூட இந்த படத்துல சிம்ரன் ஜோடியா நடிச்சதுனால அவர்கிட்ட எல்லாருமே இந்த ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னு சசிகுமார் ஜாலியா பேசியிருக்காரு.
எப்படி என்ன சொல்லுங்க, இந்தா எனக்கு ஒன்று போடுவேன், மியூசிக்கை போட்டு அப்படி இப்படி நடிச்சு காமிப்பேன், அதை அவங்களுக்கு பண்ண அவங்களுக்கு பிடிச்சிரும். அப்படியா சார், கண்டிப்பாக பிடிக்கும்டா அப்படின்னு அடுத்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. அவங்க ஏன் ஓகே பண்ணால் அந்த கதை, ஆஹ் அவங்களும் இதில் வந்தது வந்து எல்லாம் கேட்டது சிம்ரன் நீங்கள்மா எப்படி, ஏன்ப்பா நாங்கள் நடிக்கக்கூடாதாப்பா சிம்ரன் மேடத்தோட? இல்லைங்க, நீங்கள் கிராமம் கிராமம்னா கிராமத்திலே எப்படி விவ- விவசாயம் பார்த்துட்டு இருக்கணுமா, ஏன் அங்கே நடிக்கக்கூடாதா, எங்களுக்கு சிம்ரன் கிடைக்கக்கூடாதா? இது என்ன எல்லாரோட ஏக்கம் தான்ப்பா அது, எல்லாரும் இது பண்ணுறதுனால அதனால எங்களுக்கு கிடைக்கக்கூடாதா என்ன? எப்படி எப்படி எப்படின்னா உங்களுக்கு என்னப்பா, அது அப்படிதான் கதை பாருங்க அப்படின்னா அப்படிதான் ஆஹ், சிம்ரன் மேடத்தை எல்லாம் கேட்குற கேள்வி. படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.